வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடியில் நிறையா காய்க்கிறதுக்கும் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கும் கவாத்து எந்த அளவில் ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி முக்கியமானது இந்த ஃபைவ் ஜியும் த்ரீ ஜியும். இதில் ஃபைவ் ஜின்றதும் த்ரீ ஜின்றதும் திராட்சை செடியை நிறைய காய்க்க வைக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப உத்தி. இதில் ஜின்னு சொல்கிறது ஜெனரேஷனை குறிக்கும். அதாவது திராட்சை செடியில் நிறைய காய்க்கக்கூடிய தலைமுறையை காய்க்கக்கூடிய குச்சிகளை ஃபிஃப்த்து Genaration தேர்டு Genaration அப்படின்னு சொல்லுவோம். விதை இருக்கக்கூடிய திராட்சை பழங்களை பொறுத்தளவில் அது நிறைய காய்க்கிறதுக்கு ஃபைவ் ஜி தேவை, அதாவது ஃபிஃப்த்து Genaration குச்சிகள் தேவை. விதையில்லாத திராட்சை பழங்களாக இருந்தால் தேர்ட் ஜெனரேஷனே போதும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் த்ரீ ஜின்னு சொல்லக்கூடிய தேர்டு Genaration குச்சிகளை எப்படி உருவாக்குறது, ஃபிஃப்த்து Genaration குச்சிகளை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இதில் ஃபைவ் ஜி த்ரீ ஜின்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது தலைமுறை குச்சிகளும் மூணாவது தலைமுறை குச்சிகளும் திராட்சை செடிக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான ஒரு கான்செப்ட். கொஞ்சம் சிக்கல் நிறைஞ்சதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உதாரணங்களோடையும் கொஞ்சம் தெளிவாக புரிகிற மாதிரியும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்களில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் புரியாத விஷயங்களாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கான பதில் அங்கேயே நான் கொடுக்குறேன். திராட்சை செடி எப்படி பந்தலில் படர்ந்து காய்க்குதோ அதே வகையை சேர்ந்தது இந்த பாவை, புடலை, கோவை இந்த மாதிரி செடிகளும். வளர்ப்பெல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் காய்க்கிற முறைகளில் இந்த பாவை, புடலை, கோவை இதிலிருந்து திராட்சை கொஞ்சம் வித்தியாசமானது. ஆனால் நம்ம வீடுகளில் திராட்சை செடி வளர்க்குறப்ப திராட்சை செடியையும் இந்த கோவை செடி, பாவை செடி வளர்க்குற மாதிரியே வளர்க்குறாங்க. இதனால் அவங்களுக்கு திராட்சை செடியில் காய்ப்பு குறைஞ்சி போகுது அல்லது காய்க்காமையே நின்று போகுது, வெறும் செடி மட்டுமே வளருது. இந்த ரெண்டு செடிகளுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலேவும் இந்த தலைமுறைகளை பற்றி, அதாவது காய்க்கக்கூடிய தலைமுறைகளை பற்றி முழுசாக நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம செடிகளும் நிறையா காய்க்க ஆரம்பிக்கும். இந்த கோவை செடியை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு தெரிய ஆரம்பிக்கும். கோவை செடி பந்தலில் படர்ந்து காய்க்கக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு இலைக்கிணவுலேருந்து பூக்கள் வரும். அந்த பூக்களே நம்மளுக்கு கோவை காய்களாக கிடைக்கும். கோவை செடி எவ்வளோ தூரம் வளர்ந்து போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு காய்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் திராட்சை செடி வளர்ந்து வர்றப்ப இந்த மாதிரி படம் பந்தலில் படர்றப்ப ஒவ்வொரு இலைக்கிணவுலேருந்து பூக்கள் வர்றதுக்கு பதிலாக சின்ன சின்ன துளிர்கள் மட்டும்தான் வரும், பூக்கள் வராது. ஆனால் செடிகள் வள கோவை செடி வளர்ந்த மாதிரியே நீளமாக வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த இலைக்கிணவுகளுக்கு இடையில் வரக்கூடிய சின்ன துளிர் நாளடைவில் வளர ஆரம்பித்து ஒரு பக்க கிளைகளாகவே வளர ஆரம்பிக்கும். அந்த பக்க கிளையில் நீங்கள் கவனித்து பார்த்தா அதில் வந்து பூக்கள் வந்து இருக்கும்.
அப்போ நீங்கள் உங்கள் திராட்சை செடி பந்தலில் படர்றப்ப மெயின் பிரான்ச்சஸ் எவ்வளோ நீளமாக வளர்ந்து போனாலும் அதில் பூக்கள் இருக்காது. சப் மெயின் பிரான்ச்சஸ்லேருந்து புதுசாக வளரக்கூடிய அந்த ஒரு சப் பிரான்ச்சஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் இருக்கும். அப்போ திராட்சை செடி காய்க்கக்கூடிய இடம் மெயின் பிரான்ச்சஸில் sub branches மட்டும்தான், பக்க கிளையில் மட்டும்தான் திராட்சை செடி காய்க்கும். அடுத்து இதே கோவை செடி எடுத்துக்கோங்க. மெயின் பிரான்ச்சஸ்லேருந்து புதுசாக ஒரு sub branches வெளியேறி கோவை செடி வளர்கிற காலத்தில் அதே மாதிரி ஒவ்வொரு இலைக்கணுவிலையும் காய்கள் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அது எவ்வளவு நீளமானாலும் பரவாயில்ல, அதுலேயும் ஒவ்வொரு இலைக்கணுவிலையும் காய்கள் இருக்கும். ஆனால் திராட்சை செடியில் நீங்கள் சப் பிரான்ச்சஸில் ஒரு தடவை திராட்சை பூக்கள் போட்டுருச்சு அப்படின்னா அந்த sub branches நீளமாகத்தே வளரும். ஆனால் அடுத்த இலைக்கணுவில் அடுத்த இடத்துல அந்த sub branches எவ்வளோ நீளமாக வளர்ந்து போனாலும் நம்மளுக்கு பூக்கள் வந்து இருக்காது. அப்போ நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். பக்க கிளையில் மட்டுமே திராட்சை செடி காய்க்கும். அப்படி காய்க்கக்கூடிய பக்க கிளையிலையும் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் திராட்சை வந்து பூக்கள் வந்து போடும். அது ஒரு பூவாக இருக்கலாம் அல்லது ரெண்டு பூவாக இருக்கலாம். ஒரு பக்க கிளைக்கு ஒரே ஒரு தடவை தான் காய்க்கும். இப்படி ஒரு பக்க கிளையில் ஒரு தடவை திராட்சை பூக்கள் காய்ச்சிருச்சுன்னா அதைத்தான் தலைமுறை ஆரம்பம்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த தலைமுறையோட முடிவு என்ன அப்படின்னா, இந்த பூக்கள் காய்களாகி நம்ம பழம் என்றைக்கு அறுவடை பண்ணுறோமோ அதே இந்த தலைமுறையோட முடிவு. ஒரு தலைமுறை வந்து ஒரு பக்க கிளையிலிருந்து பூக்கள் வந்து அந்த பூக்கள் வந்து பழமாகி நம்ம அறுவடை பண்ணக்கூடிய சமயம், அதாவது ஒரு நூற்றி இருபது நாள் எடுத்துக்கிறோம். அந்த நூற்றி இருபது நாள் தான் நம்ம ஒரு தலைமுறைன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து இந்த திராட்சை பழங்களை நம்ம அறுவடை பண்ணிவிட்டு இரண்டு இலைக்கணுவு தள்ளி மீண்டும் நம்ம கட் பண்ணி விடுவோம், அதாவது கவாத்து பண்ணி விடுவோம். அதுதான் அடுத்த தலைமுறையோட ஆரம்பம், அதாவது இரண்டாவது தலைமுறையோட ஆரம்பம். அது வழக்கம் போல் அதிலிருந்து புதுசாக துளிர்கள் வந்து வரும், அதில் பூக்கள் போடும். அந்த பூக்கள் வந்து நூற்றி இருபது நாள் பழங்களாகும். இது இரண்டாவது தலைமுறை. இப்படித்தான் தலைமுறைகள் உருவாகும். முதல் தலைமுறையில் ரெண்டு பூ இருக்கும். இரண்டாவது தலைமுறையில் அது மூணுலேருந்து நாலு பூ ஆகலாம். மூணாவது தலைமுறையில் அது ஆறு பூக்கள் வரைக்கும் கூட ஆகலாம். இப்படி ஒவ்வொரு தலைமுறைகள் கூட கூட நம்மளுக்கு விளைச்சலும் கூடிக்கிட்டே போகும். நீங்கள் நாலாவது தலைமுறை அஞ்சாவது தலைமுறை வர்றப்ப உங்களுக்கு தாராளமாக பத்துலேருந்து பன்னெண்டு பூக்கள் பதினஞ்சு பூக்கள் வரைக்கும் கூட காய்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி சாத்தியம்? இது எப்படி தலைமுறைகள் கூட கூட பூக்களோட எண்ணிக்கையும் கூடுது அப்படின்றது இன்னொரு சின்ன உதாரணம் மூலமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த தலைமுறை விஷயங்களை நம்ம குடும்ப உறவுகளோட தலைமுறைகளோட ஒப்பிட்டு பார்த்தாலேவும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இது தெளிவாகவே தெரியும். பாட்டன், தாத்தா, அப்பா, மகன், பேரன், இந்த மாதிரி ஒரு அஞ்சு தலைமுறையை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு முதல் தலைமுறைன்றது பாட்டன்.
பாட்டனுக்கு அடுத்ததே தாத்தா வருவார். அந்த பாட்டனுக்கு ஒரு தாத்தா மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவருக்கு ரெண்டு மூணு தாத்தாக்கள் இருக்கலாம். அப்போ ஒரு பாட்டன் அடுத்த தலைமுறையில் நாலாவது தலைமுறையில் நாலு தாத்தாக்களை உருவாக்கலாம். அந்த நாலு தாத்தாக்கள் அடுத்த தலைமுறையில் ஒரு ஆறிலிருந்து எட்டு அப்பாக்களை உருவாக்கலாம். அதுக்கு அடுத்த தலைமுறையில் ஒரு எட்டு அப்பாக்கள் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மகன்களை உருவாக்கலாம். அந்த பன்னெண்டு மகன்கள் இருபது பேரன்களை உருவாக்கலாம். இப்படிதான் தலைமுறைகள் வந்து வளர வளர தலைமுறையோட எண்ணிக்கைகள் கூடிக்கிட்டே போகும். அதே ஃபார்முலா தான் திராட்சை செடிகளையும் நம்ம முதல் முதல்ல கவாத்து பண்ணுறது முதல் தலைமுறைனா நீங்கள் பாட்டன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய பக்க கிளைகள் தான் தாத்தாக்கள். அடுத்து நீங்கள் தலைமுறையில் கவாத்து பண்ணிங்கன்னா அதுக்கடுத்து அப்பா, மகன், பேரன் இந்த மாதிரி வரிசைகளில் வரும். அப்போ தலைமுறைகள் கூட கூட நம்மளுக்கு இந்த பக்க கிளைகளோட எண்ணிக்கையும், அதாவது இதில் பக்க கிளைகள்ன்றதே நம்ம தலைமுறைன்னு சொல்கிறோம், பக்க கிளைகளோட எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே போகும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா பக்க கிளைகளையும் கண்டிப்பாக பூக்கள் இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. அதாவது தாத்தாக்கள் உருவாக்குற அப்பாக்கள் எல்லா அப்பாக்களுமே மகன்களை உருவாக்குறதில்ல. அதாவது ஒரு தாத்தா வந்து நான்கு அப்பாக்களை உருவாக்குறாங்கன்னா நான்கு அப்பாக்களுக்குமே நான்கு அப்பாக்களுமே எட்டு மகன்களை உருவாக்குறதில்ல. மூணு அப்பா உருவாக்குவார், ஒரு அப்பாவுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அல்லது ரெண்டாவது அப்பாவுக்கு மூணு குழந்தைகள் இருக்கலாம். அப்போ இதில் குழந்தைகள்ன்றது நம்மளுக்கு ஒரு பக்க கிளைகள் எடுத்துக்கலாம், அல்லது அதில் இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா பக்க கிளையிலே நம்மளுக்கு பூக்கள் போடும். நம்ம இதில் பக்க கிளையிலே கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் சரிதான். ஆனால் இதில் ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, பக்க கிளையெல்லாம் வருது, ஆனால் காய்ப்பு இல்லை, பூ இல்லை, வெறும் பக்க கிளைகள் மட்டும்தான் வருது. நாங்கள் எத்தனை தடவை கவாத்து பண்ணாலும் பக்க கிளைகள் மட்டும்தான் வருது, காய்ப்பு இல்லைன்னு சொல்லி சந்தேகம் வரும். அதுக்கான காரணம் இது, நீங்கள் எந்த ஜெனரேஷனில் கவாத்து பண்ணுறீங்களோ அதிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுங்களில் புதிய ஜெனரேஷனுங்களில் பூக்கள் இருக்கும். அதுக்கு முந்தைய தலைமுறைகளில் துளிர்கள் வரும், ஆனால் பூக்கள் இருக்காது. உதாரணமாக நீங்கள் மூணாவது ஜெனரேஷனில் கவாத்து பண்ணீங்க அப்படின்னா அதிலிருந்து புதிய துளிர்கள் வரும், அதாவது நாலாவது ஜெனரேஷனாக வரும். அந்த வரக்கூடிய புதிய துளிர்களில் பூக்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த மூணாவது ஜெனரேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாவது ஜெனரேஷனாக இருக்கலாம், ஒன்றாவது ஜெனரேஷனாக இருக்கலாம், அதுலேயும் துளிர்கள் வரும், ஆனால் பூக்களே இருக்காது.
அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் இது, நீங்கள் எந்த தலைமுறைகளை கவாத்து பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து காய்க்கும், அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு போகும். அதுக்கு கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய துளிர்கள் காய்ப்பு இல்லாத, அதாவது பூக்கள் இல்லாத வெறும் துளிர்களாகத்தே இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் மூணாவது தலைமுறையில் கவாத்து பண்ணீங்க அப்படின்னா, அதாவது அப்பா தலைமுறையில் இருந்தீங்கன்னா அப்பாக்கள் வந்து மகன்களை உருவாக்குவாங்க. ஆனால் அப்பா இருந்து ஒரு தாத்தாவை உருவாக்க முடியாது, தாத்தா இருந்து ஒரு பாட்டனை உருவாக்க முடியாது. தலைமுறைகள் எப்போதும் முன்னோக்கித்தான் போகும். முன்னோக்கிய தலைமுறைகளை மட்டும்தான் காய்ப்பு இருக்கும், அதாவது பூக்கள் இருக்கும். பின்னோக்கிய தலைமுறையில் வெறும் துளிர்கள் மட்டும் இருக்கும், அதில் பூக்கள் எதுவுமே இருக்காது. இதே நம்ம கவாத்து பண்ண இருபது நாளில் பின்னோக்கிய தலைமுறைகளில் வரக்கூடிய துளிர்கள் வந்து தேவையில்லாத துளிர்கள், அதில் பூக்களும் இருக்காது, வளர்ச்சியும் இருக்காது. அதனால் அதை ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம அதை எடுத்து விடணும்னு சொல்லி வீடியோக்களில் சொல்லியிருந்திருப்போம். அதுக்கான காரணம் இது. ஏன்னா பின்னோக்கிய தலைமுறைகளில் எப்பயுமே வெறும் துளிர் மட்டும்தான் வரும், பூக்கள் வராது. இதுக்கடுத்து வழக்கமான ஃபார்முலா தான். இந்த பூக்கள் வந்து பழமானோன்னு நம்ம பழம் அறுவடை பண்ணி முடிஞ்ச பிறகு மீண்டும் நம்ம கவாத்து பண்ணுவோம். அடுத்த ஒரு தலைமுறை வந்து உருவாகும். அந்த தலைமுறையில் வரக்கூடிய பூக்கள் பழமானோன்னா மீண்டும் நம்ம பழத்தை அறுவடை பண்ணிவிட்டு கவாத்து பண்ணுவோம். இப்படி தொடர்ந்து நம்ம பழம் அறுவடை கவாத்து அடுத்த தலைமுறை வந்து போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கருப்பு பன்னீர் திராட்சை, அதாவது விதைகள் இருக்கக்கூடிய கருப்பு பன்னீர் திராட்சைக்கு இந்த கவாத்து முறைகள் தலைமுறைகள் சரியாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை பராமரிக்கிறது ரொம்ப லேசுன்னு சொல்லி சொன்னோம். நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டியதில்லை. அடுத்த தலைமுறைக்காக நீங்கள் ரொம்பவும் மெனக்கடல் வேண்டியதில்லை. பழம் அறுவடை முடிஞ்ச பண்ண தாராளமாக நீங்கள் கவாத்து பண்ணால் அடுத்த தலைமுறைக்கு திராட்சை செடியை தன்னை கொண்டு போய் சேர்த்துக்கிறோம். இன்னும் இந்த தலைமுறைகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே மெயின் பிரான்ச்சஸ் பற்றியும் sub branches பற்றியும் தனியாக ஒரு வீடியோ பதிவு இருக்குது. அதோட லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இப்போ இருக்கிறது எந்த தலைமுறைகள் இருக்கீங்க, இதோட முந்தைய தலைமுறை எப்படி இருக்கும், இதிலிருந்து வரக்கூடிய புதிய தலைமுறை எப்படி இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு ஓரளவு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். five G தொழில்நுட்பன்றது இது விதை இருக்கக்கூடிய கருப்பு பன்னீர் திராட்சைக்கு ஏற்ற ஒரு தொழில்நுட்பம். இது அடுத்தடுத்த தலைமுறைகளை தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது சிக்ஸு செவன் எயிட் அப்படின்னு ஒவ்வொரு தலைமுறையும் கடந்து போகும். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் காய்க்கும். நம்ம பராமரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப லேசு. இதுலேயேவும் three G தொழில்நுட்பம் ஒன்று இருக்குது. அது சீட்லெஸ் கிரேப்புகளுக்கு சரியாக வரக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். அது பிளாக் சீட்லெஸ்ஸாக இருக்கலாம், க்ரீன் சீட்லெஸ்ஸாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் சீட்லெஸ் கிரேப்புக்கு three G தொழில்நுட்பம் தான் பெஸ்ட்டு.
விதையில்லாத திராட்சை பழங்களை பொறுத்தளவில் தாத்தா, அப்பா, மகன் இந்த மூணு தலைமுறைக்குள்ளேயேவும் அதோட மகசூலை நம்ம எடுத்துக்கிறணும், அதோட வளர்ச்சியை வந்து முடிச்சுக்கிறணும். அதாவது தாத்தாக்கள் வந்து அப்பாக்களை உருவாக்குவாங்க, நம்ம ஒரு தடவை விளைச்சல் எடுக்கலாம். அப்பாக்கள் வந்து மகன்களை உருவாக்குவாங்க, அப்போ ஒரு தடவை விளைச்சல் எடுத்துக்கிடுவாங்க. மகன்கள் வந்து பேரன்களை உருவாக்க விடாமல் மீண்டும் நம்ம தாத்தா வழியவும் கட் பண்ணி விட்டுட்டு அப்பாக்களை உருவாக்குற மாதிரி பின்னோக்கி கட் பண்ணி நம்ம வளர்த்து விடணும். இதை பின் கவாத்துன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பேக் புன்னிங்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி பேக் புன்னிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த சீசனில் வந்து விளைச்சல் கிடைக்காது. ஆனால் எப்பயுமே தாத்தாக்களை ரொம்பவும் இளமையாக வச்சுக்கிடலாம். அதிலிருந்து வரக்கூடிய அப்பா தலைமுறை வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஊக்கமான பூக்களாக வந்து வரும். இப்படி தாத்தா, அப்பா, மகன் இந்த மூணுக்குள்ளேயேவும் விதையில்லாத திராட்சை பழங்களோட தலைமுறையை நம்ம வச்சுக்கிறணும். விதை இருக்கக்கூடிய கருப்பு பன்னீர் திராட்சையை மகன்களிலிருந்து பேரனுக்கு தலைமுறையை கடத்தி நம்ம கொண்டு போவோம், கவாத்து பண்ணி கொண்டு போவோம். ஆனால் இந்த சீட்லெஸ் கிரேப்புக்கு மகன்களிலிருந்து அப்படியே நேரடியாக நம்ம தாத்தா தலைமுறைக்கு போயிடுவோம். இப்போ நம்ம பார்க்குறது விதையில்லாத திராட்சை செடியோட கவாத்து பண்ணின நிலை. இப்போ மூணாவது தலைமுறையான மகன்கள் தலைமுறையில் கவாத்து பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து விளைச்சல் எடுத்த பிறகு நாலாவது தலைமுறைக்கு கொண்டு போகாமல் நேரடியாக முதல் தலைமுறையான தாத்தாவுக்கு வந்துடுவாங்க. மீண்டும் தாத்தாவிலிருந்து வரக்கூடிய புதிய துளிர்கள் வந்து ம அப்பாக்கள் தலைமுறை, அதில் நம்மளுக்கு பூக்கள் இருக்கும். அப்பாக்கள் தலைமுறையிலிருந்து மகன்கள் தலைமுறையிலையும் பூக்கள் இருக்கும். மகன்கள் தலைமுறையிலேருந்து தாத்தாவுக்கு வர்றப்பதையும் பூக்கள் வந்து இருக்காது. அப்போ ரெண்டு தடவை நம்ம விளைச்சல் எடுக்கணும், ஒரு தடவை விளைச்சல் எடுக்கக்கூடாது. மொத்தம் மூணு கவாத்து பண்ணணும். இது கொஞ்சம் சிக்கலான விஷயம். இந்த விஷயத்தை விதையில் இருக்கக்கூடிய கருப்பு பன்னீர் திராட்சையில் செயல்படுத்தி பார்க்க வேண்டாம். ஏன்னா ஒரு சில சமயங்களில் காய்க்கும், ஒரு சில சமயங்களில் செடியோட வளர்ச்சி முழுசாக அப்படியே உட்கார ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, உங்கள் திராட்சை செடியில் நிறைய துளிர்கள் வந்து செடிகள் நீளமாக வளர்ந்துட்டு போனாலும் ஒரு சில இடத்துல மட்டும் காய்க்குது, அந்த இடத்துல மட்டும் ஏன் காய்க்குது, ஒரு சில சமயங்களில் மட்டும் காய்க்குது, மற்ற சமயங்களில் காய்க்கிறதில்ல அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த தலைமுறை விஷயத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் இதை மட்டும் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு எந்த தலைமுறையில் காய்க்கும் எந்த தலைமுறை காய்க்காது அப்படின்னு உங்களுக்கு சரியாக அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மற்ற தலைமுறை குச்சிகளில் தேவையில்லாமல் வளரக்கூடிய கிளைகளை நீங்கள் கட் பண்ணி விட்டாலேவும் உங்களுக்கு ஒரு நல்ல மகசூல் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் தனியாக எந்த முயற்சியும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் எப்பப்போ செடியில் வந்து பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகு கவாத்து பண்ணுறீங்களோ அப்பங்கும்போது உங்களுக்கு எது தேவையில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கட் பண்ணி விட்டால் போதும். அதுக்கு தான் நம்ம கவாத்து முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி சொல்கிறது. கவாத்து பண்ணாத்தே காய்க்கும்னு சொல்கிறதுக்கு காரணமாக அது. உங்களுக்கு கவாத்து சம்மந்தமான முழு தகவல் தெரியும்னாலும் அதுக்கு தனியாக ஒரு பிளே பிளேலிஸ்ட் இருக்குது. சரி நண்பர்களே, மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.